வணக்கம். சிம்மராசி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி பலன்கள் 2026. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சி பெற்றால் அஷ்டம சனி ஆட்டி படைக்குமா, கஷ்டங்களாக இருக்குமா, துன்பங்கள் தாங்க முடியாமல் தொல்லைகளாகவும் மனவேதனைகளாகவும் இருக்குமா என்பதை சிறு விளக்கமாக பார்ப்பதுதான் இந்த பதிவு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 6க்கும் 7க்கும் அதிபதியாக வருவார். விளக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் உங்கள் ராசியிலிருந்து கணக்கிட்டு கொண்டு வந்தால் மகர ராசி 6ஆம் ராசி, கும்ப ராசி 7ஆம் ராசி. 6ஆம் அதிபதியாக ருணரோக சத்ருஸ்தானமாக வரக்கூடிய சனி பகவான். 7ஆம் அதிபதி என்றால் குடும்பம், நண்பர்கள், சுற்றம், இரத்த உறவுகள், பல வகையான உறவுகளையும் பல வகையான நன்மைகளும் சொல்லக்கூடிய இடம்தான் 7ஆம் பாவம். எப்பவுமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறவுகளால், வாழ்க்கை துணையால் பல வகையான போராட்டங்களும் மன நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கும். அது மட்டுமில்லாமல் திருமணம் என்பதே சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒன்று ஏற்றத்தாழ்வாக இருக்கும். ஏற்றத்தாழ்வுனாக்கா வசதி இல்லாதவங்களாக இருக்கலாம், இல்லை உங்களை விட அதிகப்படியான வசதியாக இருக்கலாம். கலரில் வந்து அதாவது கருப்பு சிவப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஒரு வித்தியாசமாக இருக்கலாம். இல்லைன்னா ஒன்று கணவன் மனைவிக்குள்ளே இந்த ஜோடி பொருத்தம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த ஜோடி பொருத்தமாகப்பட்டது ஓரளவுக்கு ஒருத்தர் உயரமாக இருக்காங்கன்னா ஒருத்தர் குள்ளமாக இருப்பாங்க, ஒருத்தர் வந்து கேட்டிங்கன்னா சிவப்பாக இருக்காங்கன்னா ஒருத்தர் கருப்பாக இருப்பாங்க, ஒருத்தர் கேட்டிங்களானாக்கா படிப்பு அதிகமாக இருக்குன்னா இன்னொருத்தருக்கு படிப்பு கம்மியாக இருக்கும், இல்லை வசதி ஒருத்தருக்கு நல்லா இருக்கும் ஒருத்தருக்கு நல்லா இருக்காது. இதை விட மன பொருத்தம் என்பது எதையாவது ஒரு குறையாகவே கொடுப்பார் சனி பகவான் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் கடக ராசிக்காரர்களுக்கும்.
இது நாங்கள் அநியாயமாக இருக்குது, கடகராசிக்காருக்கும் சிம்ம ராசிக்காருக்கும் ஏன் அப்படி கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, கிரக பகை. கிரகங்கள் எப்பொழுதுமே தன்னுடைய நட்பு வீட்டுக்கு நல்ல பலனையும் பகை வீட்டுக்கு மிகவும் கஷ்டமான பலன்களையும் கொடுத்தே தீரும். அது வாழ்க்கையில் அனுபவ பாடங்களை கற்றுக்கொண்டு வருகின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த குறைகள் இருக்கிறது என்பதை அவர்களுடைய மத்தியம வயதில்தான் புரிய ஆரம்பிக்கும். மன வாழ்க்கையில் நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையாக வாழ வைப்பதில் சனி பகவானுக்கு நிகர் சனி பகவான் தான் கடகராசிக்காரர்களுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும். காரணம், சூரிய பகவான் சனி பகவானுக்கு அப்பா, சந்திர பகவான் சனி பகவானுக்கு அம்மா. இந்த இரண்டு கிரகங்களும் எப்பொழுதுமே சனி, ராகு, கேது மிகவும் கடுமையான பகை கிரகம். இந்த பகை கிரகங்கள் ஒன்றில் வெற்றி பெற வைத்தால் மற்றொன்றில் பாதகத்தை செய்து கொண்டே இருக்கும். கிரகங்கள் எந்த நிலையில் சுற்றி வந்தாலும் சரி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, இந்த காலங்களில் கடகராசியாக இருந்தாலும் சரி சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி மிக கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்கும். சரி, பலன்களுக்குள் போகலாம். வருகின்ற 6ஆம் தேதி 3ஆம் மாதம் 2026 வெள்ளிக்கிழமை காலை 7:56 புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் மீன ராசியில் திருநள்ளாறு சனி பெயர்ச்சி பலன்களை பொறுத்தவரையில் சனி பகவான் மீன ராசியில் அமருகிறார். மீன ராசியில் அமருகின்ற சனி பகவான் சிம்ம ராசியான உங்களுக்கு அஷ்டம சனியாக அமர்ந்து 2.5 ஆண்டு காலம். சிம்ம ராசிக்காரங்க கோபம் இல்லாமல் மன அமைதியுடன் பொறுமையாக இந்த பதிவை கேட்டால் பெருசாக உங்களுக்கு இழப்புகளையோ துன்பங்களையோ துடைக்கக்கூடிய அளவிற்கு இல்லாமல் போனாலும் ஓரளவுக்கு உங்களை காப்பாற்றிக் கொள்ள ஒரு உதவியாக இருந்தால் ஜோதிடம் என்பது முக்காலத்தையும் உணர்ந்து, முக்காலம் என்றால் என்ன? கிரகங்கள் ஆட்சி பெறும், உச்சம் பெறும் ஒவ்வொரு ஜாதகத்திலும். ஆனால் கிரக பகைன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அந்த கிரகங்கள் நல்ல நேரத்தில் நன்மையை செய்துவிட்டு கெட்ட நேரங்களில் வரும்போது கடுமையான பாதிப்புகளை கொடுத்துவிடும். இதற்கு பரிகாரம் கடைசியாக சொல்கிறோம்.
30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அஷ்டம சனியாக சனி பகவான் வருவார். 30 ஆண்டை நீங்கள் கணக்கிட்டால் 2.5 வருஷம் 30 மாதம். ஒரு ஆண்டை ஒரு மாதமாக கணக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா 30 வருஷம் ஒரு தவறு தப்பு மனிதர்களுக்கு தெரியாமல், பெற்ற தாய் தகப்பனுக்கு தெரியாமல், பிள்ளைகளுக்கு தெரியாமல், கட்டிய கணவனுக்கு தெரியாமல், கட்டிய மனைவிக்கு தெரியாமல், நண்பருக்கு தெரியாமல், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்திற்காகவோ நஷ்டத்திற்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக எல்லா மனிதர்களும் பொய் சொல்லலாம், ஏமாற்றலாம், இல்லை அவங்களுக்கு துரோகம் செய்திருக்கலாம், துன்பங்களை அள்ளி கொடுத்துருக்கலாம், அவங்களுக்கு மன நிம்மதி இல்லாமல் செய்திருக்கலாம், செய்ய வைத்திருப்பார். சனி பகவானா சாதாரணமான கிரகமே கிடையாது. தவறுகளை செய்ய வைத்து அந்த தவறுகளுக்கு தண்டனைகளை கொடுக்க வைத்து, தவறு செய்யும்போது யாருக்கும் தெரியாத மாதிரி செய்ய வச்சுட்டு அதுக்கு தண்டனையை கொடுக்கும்போது பட்ட பகலில் வெட்ட வெளிச்சத்தில் நட்ட நடு ரோட்டில் 4 பேர் அசிங்கமாக பேசுகிற அளவுக்கு பண்ணி விட்டுருவார். இது சனி பகவான் மட்டும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் கடகராசிக்காரர்கள் செய்வாரான்னு கேட்டிங்கனாக்கா மேசராசிக்கும் செய்வார், விருச்சக ராசிக்கும் செய்வார். பகை கிரகமாக வருவதால் அதை செய்தே ஆக வேண்டும். அப்படி இருக்கும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் சனி வந்தாலே பல வகையான கஷ்டங்கள் இல்லாமல் போகாது இருக்கும். தொழிலில் நஷ்டங்கள் வரலாம், லாபங்கள் இல்லாமல் போகலாம், நம்பியவர்கள் துரோகம் செய்யலாம், உறவு சிக்கல்களை கொடுக்கும், உடல் நலத்தில் பாதிப்பை கொடுக்கும், திடீர் வீழ்ச்சிகளும் திடீர் சரிவுகளும் திடீர் நஷ்டங்களும் பல வகையான குழப்பமான சூழ்நிலையும் ஆரம்பத்தில் கொடுக்க ஆரம்பிப்பார். அது மட்டும் இல்லை, நல்ல பேர் வாங்கினவங்க கூட அவங்கள மனசுக்குள்ள மற்றவர்கள் வெறுக்கின்ற அளவிற்கு, மற்றவர்கள் வெறுத்து ஒதுக்கின்ற அளவிற்கு மனக்கசப்பான சில விஷயங்களை செய்து விடுவார். முதலில் சிம்ம ராசிக்காரங்க ஜாதகத்தை பாருங்க. ஜாதகத்தில் என்ன தசா நடக்கிறது, சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரா, நடக்கின்ற தசா உதவிகளை செய்யுமா அல்லது பாதகத்தை செய்து விடுமான்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினம் ராசி சிம்ம ராசி தான். மகம் பூரம் பூராடம் இப்படியெல்லாம் வருது இல்லையா நட்சத்திரம், மகம் பூரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாத்தின்னு வருது இல்லையா? அந்த மாதிரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு 3 நட்சத்திரம் இருப்பது உண்மைதான்.
அந்த நட்சத்திரமாகப்பட்டது சனி பகவானுக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நட்பு கிரகங்களாக சனி பகவானுக்கு மிகவும் நெருங்கிய கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் பாதகமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு பாதகம் இருக்கும், அதிலிருந்து மீண்டு வந்துடலாம். ஒருவேளை செவ்வாய் தசா, ஒருவேளை ராகு தசா, ஒருவேளை கேது தசா, ஒருவேளை நீசம் பெற்ற பகை பெற்ற கிரகங்களுடைய தசா, ஒருவேளை சனி தசாவாக இருந்தால் கூட மிகவும் விழிப்புடன் இருக்கணும். எத்தனை விதிமுறைகள் இருக்குது பாருங்கள். அப்படி இருக்கும்போது சனி பகவான் அஷ்டமத்தில் வரும்போது ராகு கேது சரியில்லை, சனி பகவான் அஷ்டமத்தில் வரும்போது குருவும் சரியில்லை. எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் அதில் மிகவும் அலைச்சலும் மன உளைச்சலும் பொருள் இழப்புகளும் நஷ்டங்களும் உடல் நலத்தில் பாதிப்புகளும் ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு கொடுத்து கொண்டு வருவார். அது மட்டும் இல்லை, சிக்கல்களும் மனக்குழப்பங்களும் தருவார். அப்படி இருக்கும்போது இதற்கு பரிகாரமாக நீங்கள் செய்து உங்களை காப்பாற்றிக்கிறோன்னு கேட்டிங்கனாக்கா, திருநள்ளாறு சென்று வருவதும், அருகில் உள்ள சிவனாலயம், வேறு எந்த ஆலயத்தில் இப்போ நவகிரகம் இருந்தாக்கா சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை வலம் வந்து சனி பகவானை மனமுருகி வேண்டிவாங்க. சனி பகவானை வணங்குவதும் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு மாலை நேரத்தில் சென்று சிவபெருமானை வணங்கி வருவதும் உங்களுக்கு பரிகாரமாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.